மணப்பாறையில் உள்ள தனியார் பள்ளியில் நான்காம் வகுப்பு மாணவி பாலியல் சீண்டல் சம்பந்தமான வழக்கில் தலைமறைவாக இருந்த பள்ளியின் தலைமை ஆசிரியை ஜெயலட்சுமி மணப்பாறை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் சரணடைந்திருக்கிறார். அவரிடம் போலீசார் தீவிர விசாரணையில் மேற்கொண்டு வருகிறார்கள். கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் காதர் மொய்தீன். வணக்கம் காதர் மொய்தீன், இது தொடர்பான முழு விவரங்களையும் பதிவு பண்ணுங்க. ஏற்கனவே பள்ளி அறங்காவலர் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. தற்போது தலைமை ஆசிரியையும் சரணடைஞ்சிருக்காங்க. மேற்கொண்டு என்னென்ன விசாரணை நடைபெற்று வருகிறது, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் உள்ள மணப்பாறைப்பட்டி சாலையில் இயங்கி வந்த தனியார் சிபிஎஸ்இ பள்ளி ஒன்றில் படித்து வந்த நான்காம் வகுப்பு மாணவி நேற்று பாலியல் சீண்டலுக்கு ஆளான நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக மணப்பாறை அனைத்து மகளிர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து பள்ளியினுடைய நிர்வாகிகள் மூன்று பேர், அறங்காவலர் ஒருவர் என நான்கு பேர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் பள்ளியின் தலைமை ஆசிரியரான ஜெயலட்சுமி என்பவர் தலைமறைவாக இருந்தார். அவரை தேடி வந்திருந்தனர். இந்த நிலையில் அவர் தற்பொழுது மணப்பாறை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் சரணடைந்திருக்கிறார். ஏற்கனவே இந்த சம்பவத்தில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்ற நிலையில் தற்போது தலைமை ஆசிரியரும் சரணடைந்துள்ளார். இதுவரை ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இந்த ஐந்து பேரிடமும் மணப்பாறை அனைத்து மகளிர் காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விசாரணையின் முடிவில் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து தெரியவரும். தற்பொழுது இந்த சம்பவத்தில் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர்.
நன்றி காதர் மொய்தீன் உங்களுடைய தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.